ஹரி ஓம் சிவாய நமக. மனமொழி மெய்களினாலே இறைவனையும் குருவையும் வணங்கி குருமூர்த்திகளாக இருக்கக்கூடிய குருவினுடைய அருளினாலே எல்லா நலங்களும் வளங்களும் இந்த நாடு தேசம் பாதுகாக்க முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் ஈரேழு நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிகளையும் வணங்கி குரு அருளினாலே இந்த உலகம் பாதுகாக்கப்பட வேண்டும். சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள் தன்னுடைய தவ வலிமையினாலே இந்த தேசத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கிலே இந்த உலகத்தை உலகளாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிய ஜோதியன் அம்பலத்த ஆடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற வாக்குக்கேற்ப இறைவனை வாழ்த்தி வணங்குவதற்கு வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சமும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனே சூழ்த்த மாமலர் கொண்டு தூவி துதியாது வீண்காலம் கலியாதிரு நெடுங்கலமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய வாழ்கின்ற வாழ்க்கையிலே எல்லோரும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டாடக்கூடியதுக்கு இந்த மனித பிறவி எடுத்ததின் நோக்கமாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டுகளும் கடந்து கொண்டிருக்கின்றது, எண்ணங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, சிந்தனைகள் உயர்ந்து கொண்டு இருக்கிறது, நம்மளுடைய இலக்குகள் பயணங்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய மனிதனிலிருந்து உயர சிகரத்தில் உயர்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் வரையும் வாழுகின்ற வாழ்க்கையினுடைய அடிப்படையில் எந்த ஒரு துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல் இயற்கை பிரபஞ்சத்தினுடைய இயற்கை சீற்றங்கள் அவர்களை பாதுகாத்து இயற்கை சீற்றங்களிலிருந்து எதிர்நோக்கி அவற்றிலிருந்து பாதுகாப்பாக எல்லோரும் நலமாக வளமாக குடும்பம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கணவன் மனைவியாக தாய் குழந்தைகளுக்கு அன்பாக குழந்தைகள் தாய் தகப்பனாரிடத்தில் அன்பாக குருவினிடத்தில் சீடர்களும் சீடர்கள் குருவினிடத்திலும் தொல்லை எல்லா தொழிலாளி முதலாளிகளிடத்திலும் இப்படி ஒருவருக்கொருவர் எல்லோரும் ஒரு பரஸ்பரமாக இந்த தேசத்திலே வாழ்ந்து தெய்வீக பக்தியை வளர்த்து தெய்வத்தினுடைய செயல் அறத்தால் வருவதே என்ப மற்றெல்லாம் புறத்தே இலை என்று சொல்லி தர்மத்தை கடைபிடித்து நம்மால் முடிந்த சிறு சிறு உதவிகளை வசதிகளுக்கு ஏற்ற வண்ணம் மனதிற்கு ஏற்ற வண்ணம் செயலுக்கும் சொல்லுக்கும் பெயருக்கும் ஏற்ற வண்ணம் தர்ம காரியங்களை செய்து நல்ல மனிதர்களாக நல்லவர்களாக வாழ்வதற்கு முயல்வோமாக. இந்த நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சில பரிகாரங்கள் இருக்கும். அந்த பரிகாரங்கள் எல்லாம் பரிகாரம்னா நிறைய பேர் ஜோதிட பரிகாரம்ன்றோம், அப்படி அல்ல.
பௌர்ணமி காலம் அமாவாசை காலங்களில் ஸ்ரத்தா பக்தியோடு, சிரார்த்தம் என்பது தவ திதி கொடுக்கிறது, பக்தி பௌர்ணமியில தர்மம் பண்றது, தவம் பண்றது, இவை எல்லாமே செய்யணுன்றதுக்காண்டி தான் அந்த பதினைந்து நாட்களை வைத்தார்கள். அவற்றில் அமாவாசையில் முன்னோர்களுக்கும் பௌர்ணமியிலே தேவர்களுக்கும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று, ஆகையால் தான் கிரிவலம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை பௌர்ணமியில் வைத்தார்கள். அமாவாசையிலே காவல் தெய்வங்கள், குல தெய்வங்கள், மலையில் இருக்கும் தெய்வங்கள், கடலில் இருக்கும் தெய்வங்கள், இவற்றை குறிப்பாக கடலிலே சென்று நீராடி அந்த நீரை தீர்த்த வாரியாக அவர்களுக்கு முன்னோர்களுக்கு அர்க்கியம் என்று சொல்லக்கூடியதை கொடுத்து வாழ்ந்தார்கள். நாம் அவற்றை மறந்து காணும் காட்சியாக, பொருட்காட்சியாக, சுற்றுலா காட்சியாக கடற்கரையை நோக்கி செல்கின்றோம். கிரிவலம் என்ற பெயரிலே இறைநாமத்தை மறந்து ஊர் நா ஊர் காரியத்தையும் மே மற்ற உளவியல் காரியத்தையும் பேசிக்கொண்டு வலிமையான தெய்வீக வழிபாடை மெய்மறந்து நம்மளுடைய வலிமையற்ற செயல்களுக்கு வலிமை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி வலிமை உள்ள மனிதர்களாக மாறுவதற்கு நம் வழிபாடுகளை சரியான மனதை ஒருமுகப்படுத்தி ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்களதம் உறவு வேண்டும் என்று சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாராகினுடைய அனுக்கிரகத்தினாலும் அகில உலக பராசக்தி சாக்த வழிபாட்டினுடைய அனுக்கிரகத்தினாலும் தெய்வீக சனாதன பேரவையினுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு இந்த பேரவையின் குழுவின் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் எண்ணங்கள் போல் வாழ்க்கையையும் சொல் போல் நல்ல தர்ம செயல்களையும் செய்து சிறப்போடு வாழ்வீர்களாக. நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பதினாறு பேர்களையும் பெற்று பல்லாண்டு வாழியவே பல்லாண்டு வாழியவே என்று சொல்லி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாத மனம் தரும் தெய்வ வடிவமும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல நெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வதற்கு ஆசீர்வாதம் புரிகின்றோம். ஜெய் குருதேவ், ஜெய் வாராயிக்கு ஜெய்.